அனைவருக்கும் வணக்கம் தமிழ் இனிது நாளொரு குரல் கற்போம் திருக்குறள் அதிகாரம் எட்டு அன்புடைமை குரல் எண் எழுபத்தாறு அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை இதன் பொருள் அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர் ஆராய்ந்து பார்த்தால் மரமாகிய வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது மீண்டும் குரல் அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை நன்றி வனிதாமதி வரதராஜா